ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் KGMP GAMING Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா பையா பாஸ். ஸோ இது வந்து 1ஆம் தேதியே போட வேண்டியது. ஏன்னா என்னது அந்த இது இல்லை, டைமண்ட் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு சரி வாங்க ஃபஸ்ட்டு பையா பாஸ் போட்டுருவோமா. வீடியோ பார்க்கலாம், லைக்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் வரும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போகிற வீடியோ டக்கு டக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். போட்டாச்சு 18வது பையா பாஸ். ஓகே ஓப்பன் பண்ணுறா இந்த கன் ஸ்கின் தான். ஓகே, இதில் இன்னொன்றுனா அந்த குதிரை பையா பாஸ்ஸு. ஆனால் குதிரை பையா பாஸ் பார்க்க அவ்வளோ நல்லாவே இல்லைங்க, ஆனால் அதான் உண்மை. சரி பார்ப்போம். எங்கள் ஃபஸ்ட்டு ரூட் பாக்ஸு, ஒரு ஆட்டோ ஸ்கின்னு, அப்புறம் ஒரு ரூட் பாக்ஸு, அப்புறம் ஒரு ஸ்கேட்டிங்கு. ஸ்கேட்டிங் என்ன தீபாவளிக்கு ஓடுற மாதிரி இருக்குது. ஒரு பேட் ஸ்கின்னு, ஒரு பேக் பேக்கு, ஒரு ஃபேண்ட்டு, ஃபேண்டா டவுசரா, அப்புறம் ஒரு கிரனேடு, ஒரு க்ளோவாலு, மேல் பண்டில். மேல் பண்டில் பார்க்க அவ்வளோ இது பார்க்க இது இதை இப்படிலாம் ஏன் கொண்டு வந்தாலும் எனக்கு இன்ன வரைக்கும் புரியல. ஏன்னா வேறு உங்களுக்கு வேறு கெட்டப்பே கிடைக்கலையாடா அப்படின்ட்டு. அப்புறம் இதில் பார்த்தா இந்த ஒரு பழைய லேட் பஸ்ஸு, அப்புறம் ஒரு ட்ராப் லேட் பஸ்ஸு. ஓகேங்களா, இது என்ன கேக்கு? சரி நம்ம ஃபீமேல் பண்டில் போட்டு பார்ப்போம் இருங்க.
Agora o bicho vai pegar.
Who wants to go for a I'll leave you in the
எப்படி இருக்கு பாருங்களேன்.
Don't underestimate me.
Open ஆகிட்டு ஸ்கில்லு. ஸோ புய்யா பாஸ் எத்தனை பேர் போட்டிருக்காங்க பார்ப்போமா? அதில் பாருங்க, மிஸ்டர் போக்ரியா, மிஸ்டர் போக்ரியா அதில் ஒன்று தான் போட்டிருக்கான் அந்த பையன். ஃப்ரீயாக சேர்த்து போட்டிருக்கான்னு நினைக்கிறேன். நம்ம 14ஆம் லெவலு நம்ம போட்டிருக்கோம். புய்யா பாஸ் எங்கே இருக்கும்? இங்கே தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நல்லா நல்லா நல்ல வீடியோ மீட் பண்ணுறேன். Bye, see you,
Don't underestimate me.
tata.